வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வையம்பட்டிக்கு பக்கத்தில் தாங்க. ஆனால் பார்க்க கொடைக்கானல் மாதிரி இருக்கும். கொடைக்கானல்லாம் கிடையாது. நம்ம வையம்பட்டி என்ஹெச்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சுற்றி மலை, நல்லா அருமையான இடம், சமுக்கமான இடம், நல்லா செம்மண் பூமி. ஒரு தொழில்துறைக்கோ ஒரு விவசாயத்துக்கோ நல்லா ஏற்ற இடம். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக உட்காந்தோம்னா விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. நம்ம சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் உறவுகளே.